Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பர் ஹிட் சீரியலை பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஜீ தமிழில் நான் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்க சீரியலில் ஒன்று தான் வாரிசு. நான் ப்ரைம் டைமில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸோடு போயிட்டுருக்கு, எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. ஸோ இந்த சீரியலை பற்றின ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து சீரியல் வந்து ரீமேக் ஆகுறது அஸ் யூஷுவல் தான். பட் இந்த சீரியலே டப்புடாக போகிறது அப்படின்றது இன்னுமே ஹாப்பி. எஸ், வாரிசு சீரியலில் ஜீ தெலுங்கில் டெலிகாஸ்ட் டப்புடு போட போகிறாங்க. அதுவும் வந்து நான் ப்ரைம் டைமாக இல்லை ப்ரைம் டைம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரில, இருந்தாலும் ஹாப்பி தான். ஸோ நிறைய தமிழ் சீரியல் டப்புடாக வந்து ஷோ பண்ணியிருக்காங்க, செம்பருத்தி ஸோ சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இந்த வாரிசு வந்து டப்புடாக பண்ண போகிறாங்க. ரியலாக வந்து ஹாப்பி தான். ஸோ நீங்கள் தெலுங்கு வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாரிசை தெலுங்கில் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ வாரிசு இப்போ நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வாரிசு சீரியலை யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.